Stalin குற்றச்சாட்டு. புள்ளிகளுடன் Annamalai புலிப்பாய்ச்சல். தமிழகத்திற்கு மத்திய பாஜக அரசு முக்கிய திட்டங்களை நிறைவேற்றி தருவதில்லை என்றும் குறைவான நிதியை வழங்கப்படுகிறது என்றும் பாரபட்சத்துடன் நடந்து கொள்வதாகவும் முதலமைச்சர் மு க Stalin சமீபத்தில் கூறியிருந்தார். ஆனால் முதலமைச்சர் Stalin பொய்யான அறிக்கையை அளிப்பதாகவும் கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி அரசு எவ்வளவு தொகையை தமிழக அரசுக்கு அளித்தது என்பதை அவர் மறந்துவிட்டாரா அல்லது மறைக்க முயற்சி செய்கிறாரா என்றும் கேட்டு தமிழகத்திற்கு மத்திய அரசு செய்த திட்டங்கள் குறித்த விவரமான அறிக்கையை பாஜக மாநில தலைவர் Annamalai தனது சமூக ஊடக பதிவு ஒன்றில் வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் பாஜகவின் கடந்த பத்து ஆண்டு ஆட்சி காலத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டின் நலனுக்காக நிறைவேற்றியுள்ள திட்டங்கள் என்னென்ன, வழங்கப்பட்ட நிதி எவ்வளவு என்பது குறித்து விரிவாக கூறியுள்ளார். அதன்படி கடந்த ஒன்பது ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்திற்கு ரூபாய் பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடிக்கு மேல் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள அவர், மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கியுள்ள வரி பகிர்வு மூலமாக வருவாய் மட்டும் ரூபாய் இரண்டு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு கோடி என்றார். மேலும் பிரதமரின் முத்ரா வங்கிக் கடன் திட்டத்தில் ரூபாய் இரண்டு லட்சத்து இரண்டாயிரத்து அறுநூற்று மூன்று கோடியும், ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் ரூபாய் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து நான்கு புள்ளி மூன்று ஏழு கோடியும், சாலையோர சிறு வணிகர்கள் கடன் திட்டத்திற்காக ரூபாய் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு புள்ளி எட்டு ஒன்பது கோடியும், எம் எஸ் இ நிறுவனங்களுக்கான கடன் திட்டத்தில் ரூபாய் இருபத்தாறாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஒன்பது கோடி, விவசாயிகளுக்கு ரூபாய் எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு புள்ளி எட்டு ஆறு கோடியும், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ரூபாய் நாற்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று ஆறு கோடிகளும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்திற்காக ரூபாய் பதினாறாயிரத்து முன்னூற்று முப்பத்தைந்து புள்ளி ஒன்பது ஐந்து கோடி, பொலிவுறு நகரங்கள் திட்டத்திற்கு ரூபாய் ஐயாயிரத்து இருநூற்று ஒன்பது கோடி, அம்ருத் பாரத் திட்டத்திற்கு ரூபாய் நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தெட்டு புள்ளி ஒன்று எட்டு கோடி, எம்பிக்கள் தொகுதி மேம்பாடு மற்றும் கொரோனா தடுப்பூசிகளுக்கு பல கோடிகள் உட்பட பல்வேறு திட்டங்களுக்கு மொத்தம் பத்து லட்சத்து எழுபதாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்த அவர், தமிழகத்தின் நேரடி வரி பங்கீட்டை விட இது இரண்டு மடங்கு அதிகம் என்றும் கூறினார். ஆனால் மத்திய அரசின் பங்கு என்ன, மாநில அரசின் பங்கு என்ன என்று தெரியாமல் வழக்கம் போல யாரோ எழுதி கொடுத்ததை அப்படியே முதலமைச்சர் Stalin பதிவிட்டிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்து ஆறு தேர்தலின் போது திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியான கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க பணிகள் தற்போது மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ள ரூபாய் ஒன்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்தாறு கோடி நிதியில்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது முதலமைச்சருக்கு தெரியுமா அல்லது பணிகள் நிறைவடைந்ததும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் திமுகவின் மற்றொரு தேர்தல் வாக்குறுதியான மதுரவாயல் துறைமுகம் பறக்கும் சாலை திட்டத்திற்கு மத்திய அரசு ரூபாய் ஐயாயிரத்து எண்ணூறு கோடி ஒதுக்கீடு செய்துள்ளதை முதலமைச்சர் Stalin மறந்துவிட்டாரா அல்லது மறைக்க முயற்சிக்கிறாரா? கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்கு நமது மத்திய அரசு சுமார் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்ய ஒப்புதல் வழங்கிய விவரமானது முதலமைச்சருக்கு தெரியுமா? கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து பதினான்கு வரையில் ஆட்சியில் இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்தது சுமார் எண்ணூறு கோடி மட்டுமே. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஆண்டு மட்டும் ரூபாய் ஆறாயிரத்து முன்னூற்று முப்பத்தோரு கோடிக்கான ரயில்வே திட்டங்களை தமிழகத்திற்கு வழங்கியுள்ளார். மேலும் ஒரே நேரத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வழங்கியுள்ளார். ஆனால் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அமைப்போம் என்று வாக்குறுதி கொடுத்த திமுக இதுவரை எத்தனை அரசு மருத்துவக் கல்லூரிகளை அமைத்தது என்றும் கேட்டுள்ளார். மேலும் பால் விலை, தயிர் விலை, சொத்து வரி, மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம் என அனைத்தையும் பல மடங்கு உயர்த்தி நடுத்தர மக்கள் வாழ்க்கையில் பெரும் பொருளாதார சுமையை ஏற்றிவிட்டு வருமான வரி குறித்து பேச கூச்சமாக இல்லையா என்றும் கேட்டவர், கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றை கூட முழுமையாக நிறைவேற்றாமல் நேரத்திற்கு ஒரு பேச்சு என்று நாடகமாடி பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் Stalin அரசியலில் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்திய அரசின் மீது வீண் பழியை சுமத்துவதா என்றும் வினவியுள்ளார். திமுக காங்கிரஸ் கூட்டணியான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் வரலாறு காணாத ஊழல் நிலவியது என்றும் தமிழகம் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டதை தவிர வேறு என்ன கிடைத்தது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்தின் நலனை கருத்தில் கொண்டு எண்ணற்ற நலத்திட்டங்களை பிரதமர் மோடி நிறைவேற்றியுள்ளார். வருகின்ற காலங்களிலும் தமிழகத்தின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவார். ஆனால் இங்குள்ள திமுக அரசோ தாங்கள் செய்ய வேண்டிய பணிகளை மறந்து மற்றவர்களை விமர்சிப்பதை முழுநேர வேலையாக கொண்டுள்ள போக்கை இனிவரும் காலங்களிலாவது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் Annamalai காட்டமாக தெரிவித்துள்ளார்.